Episode 23. Ganga தன் கன்னத்தில் கை வைத்து கொண்டே தன்னை அடித்தது யார் என்று பார்த்தாள். அப்போது அவளை அடித்தது வேற யாரும் இல்லை, ஜனனிதான். அவள் கண்கள் கோபத்தில் சிவந்து போயிருந்தது. அவள் ஒரு கை சந்தோஷின் அப்பாவை கையை பிடித்திருக்க இதை பார்த்து அவள் அதிர்ச்சி ஆனாள். ஆக்சுவலி கங்காவை அடிக்க கை ஓங்கியது என்னமோ சந்தோஷின் அப்பாதான். ஆனால் அவரை தடுத்து ஜனனி அடித்திருந்தாள். இதை பார்த்த கங்காவுக்கு அவளை அடிக்கலாமா இல்லை குத்தலாமா என்பது போல் கோபம் வந்தது. ஆனால் ஜனனி அடிப்பாள் என்று சற்று கூட எதிர்பார்க்காத கங்காவுக்கு ஒரு மாதிரியாக அசிங்கப்பட்டது போல் ஆகியிருந்தது. உனக்கு என்ன தைரியம் இருந்தா நீ ஏன் மேலே கை வைப்ப என்று கூறி அவள் கையை ஓங்க ஜனனி அவள் கையை பிடித்து முறுக்கி, உனக்கு என்ன தைரியம் இருந்தா நீ ஏன் சந்தோஷியே தப்பா பேசுவ? ஹாஸ்பிட்டல்னு பார்க்குற இல்லை, அப்படியே உன் கையை உடச்சி உன் கையிலே கொடுத்துருவேன் என்று திமிராக கூறினாள் ஜனனி. இதை கேட்ட கங்காவுக்கு கோபம் அதிகரித்தது. அதிக பிரசங்கி, மரியாதையா என் கையை விட்டுடு, உன்னை நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது என்று கூற, என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ, என்ன அடிப்பியா? அடிக்கிறதுக்கு கை இருந்தா தானே என்று கூறி அவள் இன்னும் அதிகமாக முறுக்கி கொண்டே இருக்க, நான் உனக்கு என்ன பண்ணுனேன்? உன் நல்லதுக்கு தானே ஒரு நல்ல மாப்பிள்ளையை நான் பார்க்குறேன்னு சொன்னேன், அதுக்கு நீ இவ்வளோ திமிரு பண்ணுறியா? உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டி என்று கூறவும் ஜனனி, ஓ ஏன் நல்லதா நீ யோசிக்கிறியா? ஓஹோ சரி சரி, நான் நம்பிட்டேன். இங்கே பார், நான் ஒன்றும் சின்ன குழந்தை கிடையாது. எனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு நல்லாவே தெரியும், சரியா? ஸோ நீ ஆணியை பிடுங்க வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன் என்று ஜனனி கூறினாள். இங்கே பார், இப்படியே பேசிக்கிட்டு இருந்த ஒன்றுனா என்ன பண்ணுவ? முதல்ல உன் கையை என்கிட்ட ரிலீஸ் பண்ணு, அப்புறம் திமிரா பேசு என்று ஜனனி கூறிக்கொண்டிருந்தாள். இப்படியே இங்கே போய்கொண்டு இருக்கும்போது பழனிக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. அதில், சார் எங்கே இருக்கீங்க? உடனே நம்ம ஊர் எல்லையில் இருக்க மயானத்துக்கு உடனடியாக வாங்க என்று பரபரப்பாக அழைக்க, இதை கேட்ட பழனி, என்னாச்சு விஷ்ணு, எதுக்கு என்ன மயானத்துக்கு இவ்வளோ பரபரப்பாக வர சொல்கிற, ஏதாவது பிரச்சனையா என்று கேட்க, என்ன பழனி சார் உங்களுக்கு விஷயமே தெரியாதா? ஐயோ, உங்கள் பையனோட கல்லறையை யாரோ உடைச்சிருக்காங்க, அதில் இந்த பாடியையும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க சார். எங்களுக்கு இப்போ தான் தகவல் வந்துச்சு, உடனடியாக நாங்கள் ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம் என்று அவர் உடனடியாக வர கூற, இதை கேட்ட பழனிக்கு அதிர்ச்சியானது.
என்ன சொல்கிற? பாடியை திருடிட்டாங்களா? அந்த மயானத்துக்கு 2 கேர்டேக்கர் இருக்காங்க தானே, அப்படி இருக்கும்போது எப்படி எடுத்துகிட்டு போனாங்க என்று கேட்டார். அது எனக்கு தெரில சார், அவனை பிடிச்சி நாங்கள் விசாரிச்சு தான் இருக்கோம், நீங்கள் உடனடியாக வாங்க. அது மட்டும் இல்லாமல் அது யார் என்னன்னு கூட எங்களுக்கு சரியாக தெரில என்று கூற, சரி சரி ஒரு 10 நிமிஷத்தில் நான் ஸ்பாட்டில் இருப்பேன் என்று கூறி அவர் ஃபோனை கட் செய்துவிட்டு தன் மனைவி சத்யாவிடம், நீ சந்தோஷை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போ, எல்லாரும் பத்திரமா போங்க, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, சரியா? நான் வர்றதுக்கு லேட் ஆகும், அப்புறம் நான் வரலன்னு நீ சாப்பிடாமலாம் இருக்காத, கரெக்டாக சாப்பிடு. போன உடனேயே உன் பையன் லேப்டாப்பில் இருப்பான், அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு அவனை ரெஸ்ட் எடுக்க சொல்லு, சரியா? அப்புறம் அர்ஜுனையும் அங்கே விடாத, அப்புறம் 2 பேரும் பேச ஆரம்பித்தா விடிஞ்சதும் இருட்டுனதும் 2 பேருக்கும் தெரியாது, புரியுதுல்ல? நீங்கள் பார்த்துக்கோங்க, நான் வரேன் என்று கூறிவிட்டு அவர் பரபரப்பாக அங்கிருந்து சென்றார். மறுபுறம் விஸ்வா, இவ்வளோ நாள் நான் அவங்க கூடயே தான் இருந்திருக்கேன், ஆனால் எனக்கு எதுவுமே தெரில. சொல்லப்போனால் சந்தோஷ் நம்ம கூட இவ்வளோ நாள் இருந்திருக்கான், ஆனால் அவனை பற்றி நமக்கு எதுவுமே தெரியாது. அவன் யார், எங்கேருந்து வந்தான், ஏன் அப்பா அவனை பார்த்து டென்ஷன் ஆனார், அவனுக்கு பின்னாடி என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு எனக்கு எதுவுமே தெரியாது என்று கூறிக்கொண்டே அவன் தன் லேப்டாப்பில் சந்தோஷை பற்றி சோஷியல் மீடியாவில் தேட ஆரம்பித்தான். அவன் கூகுள் செய்து பார்த்தான். அவனை பற்றி தேடும்போது விக்கிபீடியாவில் அவனை பற்றி நிறைய விஷயங்கள் போட்டிருந்தது. அதில் ஒரு விஷயத்தை பார்த்து அதிர்ச்சியான விஸ்வா கூகுளை விட்டு யூடியூபுக்கு சென்றான். அங்கே போய் அந்த யூடியூபின் பெயரை கொடுத்து சர்ச் செய்ய அவன் பயங்கரமாக அதிர்ச்சியானான். கொஞ்ச நேரத்தில் என்ன செய்வதென்றே அவனுக்கு தெரியவில்லை. சந்தோஷை பற்றி ஒவ்வொரு விஷயமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவன் தெரிந்து கொண்டான். சொல்லப்போனால் அவன் ஒரு ஃபேமஸான யூடியூபர் எனும் அவன் பல அவார்ட்களை வாங்கியிருக்கிறான் என்றும் அவனுக்கு தெரிந்தது. கூடவே அவன் ஒரு MBA student என்றும் விக்கிபீடியாவில் படித்தவனுக்கு அதிர்ச்சி தாங்கிக் கொள்ள முடியவில்லை. மறுபுறம் ஹாஸ்பிட்டல் பெட்டில் அமர்ந்து சந்தோஷ் லேப்டாப்பில் ஏதோ மும்முரமாக பார்த்து கொண்டிருந்தான். இதை பார்த்த அர்ஜுன், டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க? ஒரு கையில் ட்ரிப்பு போயிட்டுருக்குது, இன்னொரு கையில் லேப்டாப்பு, எப்போதாண்டா நீ ரெஸ்ட் எடுக்க போகிற என்று கேட்டான். அதற்கு சந்தோஷ் சிரித்து கொண்டே, அர்ஜுன் எனக்கு வீட்டில் இருக்க போர் அடிக்கும், அதனால தான் இன்றைக்கி டிஸ்சார்ஜ் ஆனதுக்கு அப்புறமா நாளைக்கு நான் காலேஜுக்கு வரலான்னு நினைக்கிறேன், அதான் பார்த்துட்ருக்கேன். நமக்கு பாடம்லாம் எடுத்திருப்பாங்கள்ல, அதெல்லாம் எனக்கு மெயில் அனுப்பியிருப்பாங்க யாராச்சும், அதான் செக் பண்ணிகிட்ருக்கேன் என்று கூறினான். இதை கேட்ட சஞ்சனா, டேய் இப்போதான் நீ மரணத்தை பார்த்துட்டு வந்திருக்க, ரெஸ்ட் எடுக்கலைன்னா இப்போ உனக்கு தெரியாது தம்பி, போக போக தான் தெரியும். அது மட்டும் இல்லாமல் உனக்கு உடனே காலேஜுக்கு வேற போகணுமா? ஏண்டா தேவையில்லாமல் உடம்ப கஷ்டப்படுத்துகிற? உனக்கு படிக்கணும் தானே, அவ்வளோதானே, ஆன்லைன்லேயே படிச்சுக்கோ. காலேஜில் ஆன்லைன் கிளாஸஸும் இருக்குல்ல, அப்படி படி. ஏன் எதுக்கு காலேஜ் போய் தான் படிக்கணும்னு சொல்கிற என்று கேட்டாள். மறுபுறம் பழனி அந்த மயானத்துக்கு சென்றார். சென்று பார்த்தபோது அங்கே கல்லறை உடைக்கப்பட்டு இருந்தது. அங்கே ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்குமா என்று போலீஸ் ஆஃபீஸர்ஸ் தேடிக்கொண்டிருந்தார்கள். அப்போது பழனியின் கண்களுக்கு ஒரு சின்ன செயின் பட்டது. அதை அவர் கையில் எடுத்து பார்த்தார். அதை பார்த்த உடனேயே அவருக்கு என்ன தோன்றியது என்று தெரியவில்லை. மற்ற போலீசிடம் காமிக்காமல் அதை அவரே மறைத்து வைத்து கொண்டார். மறுபுறம் ஜனனி கையில் ஒரு நியூஸ் பேப்பரை வைத்து அதில் ஏதோ ஒரு நியூஸை பார்த்து அதிர்ச்சியாகி நின்று கொண்டிருந்தாள். அவள் கண்கள் கலங்கி இருந்தது. இதை பார்த்த அர்ஜுன், ஹே ஜனனி, நீயே கேளு, இந்த நியாயத்தை நீயே கேளு. பாரு, உன் ஆளு நாளைக்கே காலேஜுக்கு வர போறானா, என்னன்னு நீ கேளு, நீ சொன்னாதான் அவன் கேட்பான் என்று அர்ஜுன் கூற, இது எதுவுமே ஜனனியின் காதில் கொஞ்சம் கூட விழவில்லை. அவள் சிலை போல் நின்று கொண்டிருந்தாள். மறுபுறம் சக்கரவர்த்தி கொஞ்சம் கொஞ்சமாக கிராமத்து மக்களை கிராமத்துக்கு வர சொல்லியிருந்தாள். ஏனென்றால் அடுத்த கோயில் திருவிழா வர இருந்தது. ஆகையால் அந்த கிராமத்துக்கு வர சொல்லியிருந்தார். அவர்களுக்கு அவரே வீடும் கட்டி தந்தார். சிலர் வந்தார்கள், ஆனால் சிலரோ அந்த பக்கம் வரவே மாட்டேன் என்று அடம் பிடித்திருந்தார்கள். ஆகையால் மறுபடியும் அந்த கிராமத்து மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வர கிராமம் மறுபடியும் மக்களால் நிறைந்தது, வழக்கம் போலானது. ஆனால் அந்த கிராமத்து மக்களுக்கோ அன்று நடந்த எதுவுமே மறந்து போகவில்லை. கொஞ்ச நாள் இப்படியே செல்ல மறுபடியும் அந்த கிராமத்தில் தொழில்கள் ஆரம்பிக்கப்பட்டது. மறுபடியும் அந்த கிராமம் முன்பு போலேயே ஆனது. சக்கரவர்த்தி ரொம்ப சந்தோஷமானார். ஆனால் அவரின் சில ஆட்களை அனுப்பி உண்மையிலேயே அவன் உயிரோடு தான் இருக்கிறானா என்று விசாரிக்க சொல்லியிருந்தார். ஒருவேளை அவரை ஏமாற்றதான் அப்படி சொல்லியிருப்பார்களோ என்று அவர் யோசித்தார். ஆகையால் அவர்களின் ஆட்கள் அங்கே போய் தேட ஆரம்பித்தார்கள். மறுபுறம் அந்த 4 பேரும் அந்த டாக்டரின் கேபினில் அமர்ந்திருந்தார்கள். அவர்கள் ரிசல்ட்டுக்காக காத்திருந்தார்கள். கொஞ்ச நேரம் கழித்து ரிசல்ட் வந்தது. அதை அவர்களிடம் கொடுக்க அந்த ரிசல்ட்டை திறந்து பார்த்த அந்த 4 பேரும் அதிர்ச்சியாகி நின்றார்கள். மீண்டும் சந்திப்போம்.